குறிஞ்சி கிராமத்தில் கவின் மற்றும் சூர்யா என்ற இரண்டு பிரிக்க முடியாத நெருங்கிய நண்பர்கள் இருந்தனர். ஒரு நாள் ஒரு திருவிழா விளையாட்டின் போது கவின் தவறுதலாக சூர்யாவின் மண் பானையை அனைவர் முன்னிலையிலும் உடைத்தான். கோபத்தாலும் அவமானத்தாலும் சூர்யா முழு கூட்டத்தினரின் முன்பு, "நீ பயனற்றவன், நீ எப்போதும் எல்லாவற்றையும் அழித்து விடுவாய்" என்று கத்தினான். கூட்டத்தில் இருந்த அனைவரும் சிரித்தனர். கவினின் இதயம் உடைந்தது. பின்னர் சூர்யா மன்னிப்பு கேட்டாலும் கவினின் மனம் மௌனமாகவே இருந்தது. ஆண்டுகள் கடந்துவிட்டன. இருவரும் வளர்ந்தார்கள். ஆனால் அவர்களின் நட்பு ஒரே மாதிரியாக இருக்கவில்லை. ஒரு நாள் சூர்யா கவினின் வீட்டிற்கு சென்றபோது, "அது நீண்ட காலத்திற்கு முன்பே நடந்த ஒரு விபத்து. அதற்கு நான் மனதார மன்னிப்பும் கேட்டேன் அல்லவா? நீ ஏன் இன்னும் அதை நினைவில் வைத்திருக்கிறாய்?" என்று கேட்டான். கவின் சோகமாக சிரித்துக்கொண்டே, "நெருப்பிலிருந்து வரும் தீக்காயம் காலப்போக்கில் குணமடையக்கூடும். ஆனால் அன்று உன் வார்த்தைகள், அவை இன்னும் என் மனதில் கொட்டுகின்றன. அந்த வடு ஒருபோதும் நீங்காது" என்றான். தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே, நாவினாற் சுட்ட வடு. கடுமையான வார்த்தைகள் நெருப்பை விட ஆழமான காயங்களை ஏற்படுத்தும் என்பதை சூர்யா வருத்தத்துடன் உணர்ந்தான்.